மது அருந்துவிட்டு பாலியல் வன்கொடுமை. சமீபத்துல கோவையில் நடந்த சம்பவத்தை பற்றி கம்ப்ளீட் சோசியல் மீடியால டேக் லைன் மது அருந்துவிட்டு பாலியல் வன்கொடுமை. ஏன் பாலியல் வன்கொடுமை பண்ணவங்க உணவருந்தலையா? உணவருந்து விட்டு பாலியல் வன்கொடுமை அப்படின்னு ஏன் டேக்லைன் வைக்கல? இங்க மதுப்பழக்கம் இருந்தாலே கெட்டவன் அப்படிங்கிறது தான் ஒரு குற்றச்சாட்டு நம்மளுடைய சமூகத்துல. இங்க இருக்கிற அத்தனை அயோக்கிய உத்தமர்களுடைய குற்றச்சாட்டும் கொலை, கற்பழிப்பு மற்றும் அனைத்து குற்றங்களும் உந்தப்படுவது மதுவினால் மட்டுமே அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக குடிக்காம இருக்கிற எவனும் குற்றங்கள் புரிவதில்லையா? என்னை பொறுத்தளவுல கொலை, கற்பழிப்பு செய்யறதுக்கு காரணம் அவனுடைய வாழ்க்கை முறை, அதாவது சீர்கெட்ட வாழ்க்கை முறை, அப்புறம் சீரற்ற பெற்றோர்களின் வளர்ப்பு முறை. நம்ம நாட்டுல இந்த மாதிரி மிருகங்களும் வாழ்ந்துட்டு இருக்குது அப்படிங்கறத தெரியாம பிள்ளைகளை வளர்க்கறதா முதல் தப்பு. சோ இதுல நான் குற்றப்படுத்துவது யாரா அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் தான். எதனால குற்றப்படுத்துறேன் அப்படின்னு சொன்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு யதார்த்த வாழ்வியலை கற்றுக் கொடுக்க தவறியதால். ஆணோ பெண்ணோ ஒரு குறிப்பிட்ட வயதை கடந்தா, குறிப்பிட்ட வயதெல்லாம் தேவையில்லைங்க, இன்னைக்கு பிறந்த நாள்ல இருந்தே நம்ம தான், அதாவது பெற்றோர்கள் தான் நம்முடைய குழந்தைகளை பொத்தி பொத்தி பாதுகாக்கணும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மளுடைய குழந்தைகளுடைய மனநிலை என்ன அண்ட் அவங்கள சார்ந்திருக்கிறவங்க யாரு, எப்படி எங்க போறாங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலும் தெரியல அப்படின்னு சொன்னா சத்தியமா சொல்றேன், கண்டிப்பா பிரச்சனைகள் நடக்கும். பெற்றோர்கள் அப்படிங்கிறத விட தகப்பனுடைய முழு அர்ப்பணிப்பும் தன்னுடைய குழந்தைகளுக்கு மேல கண்டிப்பா வேணும். ஏன்னா தகப்பனுக்கு தான் தெரியும் மனிதனுள் மிருகமும் மனிதமும் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த மிருகம் எப்ப வெளியே வரும் அப்படிங்கிறத பற்றி. அந்த மிருகம் வெளியே வர காரணம் என்ன அப்படின்னு சொன்னா சூழ்நிலைகள். அந்த சூழ்நிலைகள் வராதவாறு பாதுகாக்கிறது தான் நம்மளுடைய தலையாய கடமை. என்னுடைய ஃபைனல் கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இளைய தலைமுறைக்கு இங்க எவனையும் நம்பாதீங்க. இங்க எவனும் நல்லவனே கிடையாது. மனிதன் மகத்தான சல்லிப்பயல் என்பதற்கிணங்க ஒவ்வொரு மனிதனுக்கு உள்ளாடியும் மிருகமும் வாழ்ந்துட்டு இருக்கு, மனிதமும் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த மிருகத்தை வெளியே கொண்டு வராம தன்னையும் தன் குடும்பத்தையும் போற்றுவன் தான் வாழ்வில் பயின்ற மனிதன். மனிதன் மகத்தான சல்லிப்பய அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்காம வளர்த்துறாதீங்க. கோவையில் நடந்த பாலியல் வன்முறைக்கு எமது மதுப்பிரியர்கள் சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்கள்.